முதுகுத்தண்டில் உள்ள வேதனைகள் குறைய, டிஸ்க்கு விலகுறது சரியாக இந்த துண்டை ஒரு துணியை வந்து இது மாதிரி நல்லா அந்த கையெடுங்க, இது மாதிரி நல்லா பின்னி வச்சுக்கோங்க. பின்னிட்டு கீழே வைங்க, முதுகுத்தண்டு கீழே, இந்த இடுப்புக்கு கீழே முதுகுத்தண்டு கீழே அந்த துணியை நல்லா முறுக்கனை வச்சுட்டாங்க. ஆ ஓகே, அங்கிட்டு இங்கிட்டு செய்கிறாங்க. அப்படியேவும் கழுத்து வரைக்கும் வரணும். காலை மடக்கி வச்சுக்கோங்க, காலை கொஞ்சம் மடக்குன்னு ஈஸியாக இருக்கும். ஆ கழுத்து கீழே நல்லா உருளலாம். இது போல் கீழேயும் மேலேயும் மூணு முறை வரணும். இப்போ கழுத்துக்கு வர்றாரு. ஆ கொஞ்சம் கொஞ்சமாகவும் உருண்டு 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 நல்ல ரிசல்ட் இருக்குது. முதுகு தண்டு வலி, வேதனைகள், டிஸ்க்கு விலகுனது எல்லாமே சரியாகுது. இதில் நிறைய பேருக்கு சரியாக இருக்குது. சரியான பிறகு தான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறோம். கிட்டத்தட்ட நூறு நபருக்கு மேலே மலேசியாவில், சிங்கப்பூரில், தமிழ்நாட்டில், இந்தியாவில் ஃபுல்லாக சரியாக இருக்குது. ஓகே, அப்படியே இன்னும் மேலே போங்க, அப்படியே மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக போங்க. அருமை அருமை அருமை, சூப்பர் செய்கிறீங்க. வெற்றி மேலே வெற்றி செய்கிறீங்க. அருமை அருமை. நல்லா நெட்டி விழுகுதா?
ம்.
நெட்டி விழுகுதா? கணத்திலிருந்து செய்யுங்க.
ம்.
இப்போ இதே மாதிரி மூன்று முறை செய்ய வேண்டும். இப்போ இது செஞ்சதில் உங்களுக்கு என்ன மாற்றம் இருக்குது? அப்படியே படுத்துகிட்டே சொல்லுங்கள். ஃப்ரீயாக இருக்கா?
சரியா இருக்கு.
கையை விட்டு முதுகு தண்டு ஃப்ரீயாக இருக்கா?
ம்.
இன்னும் ஒரு முறை செஞ்சுருங்க, மூணு முறை. இது சார்ந்த விஷயத்தை கற்றுக்கொள்ள, தெரிந்து கொள்ள வாருங்கள். நன்றி, வணக்கம்.